सम्मानित साथियों, our dynamic leader Armstrong के सिक्सटीन्थ डे प्रोग्राम में अपनी बात रखने से पहले मैं बहुजन समाज में जन्मे संतों, गुरुओं, महापुरुषों में विशेष रूप से फुले साहू और बाबा साहब डॉक्टर भीमराव ambedkar को श्रद्धा सुमन अर्पित करते हुए उनके इस कारवां को एक नई दिशा देने वाले बामसेफ डी एस फोर और बहुजन समाज पार्टी के संस्थापक इस सदी के महानायक मान्यवर कांशीराम साहब को नमन करते हुए मैं बहुजन समाज पार्टी की राष्ट्रीय अध्यक्ष, आबादी के हिसाब से इस देश के सबसे बड़े सूबे उत्तर प्रदेश की चार चार बार मुख्यमंत्री रही जनप्रिय नेता आदरणीय बहन कुमारी मायावती जी को अपना आदर्श और प्रेरणा स्रोत मानते हुए उन्हें अपने हृदय की गहराइयों से हार्दिक स्वागत, अभिनंदन और वंदन करता हूं।
எனதருமை பகுஜன் சொந்தங்களே, நமது சமத்துவ தலைவர் டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் பதினாறாவது நாள் நினைவஞ்சலி கூட்டத்தில் எனது அஞ்சலியை செலுத்துவதற்கு முன்பதாக நமது பகுஜன் சொந்தங்களின் மூதாதையர்களாகிய சாகு மகாராஜ் அவர்களையும் ஜோதிபா பூலே அவர்களையும் விஸ்வரத்ன ambedkar அவர்களையும் வணங்குகிறேன். இவர்களது சொல்லின்படி செயலாற்றி நமக்கு ஒரு நல்லதொரு அரசியல் வாழ்வையும் வழியையும் நமக்கு சொன்ன தாதா சாஹேப் கான்சிராம் அவர்களை வணங்குகிறேன். அவர்களது கொள்கைகளை சிறமேற்கொண்டு நான்கு முறை உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சராக இருந்த எங்களது சகோதரி தலைவர் மாயாவதி அவர்களின் ஆணைகளுக்கு இணங்க அதனை சிறமேற்கொண்டு உங்களின் முன்பதாக நான் என் இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்துவதற்காக வந்திருக்கின்றேன்.
हमारे साथ तमिलनाडु प्रदेश को देख रहे सेंट्रल कोऑर्डिनेटर भाई एम गोपीनाथ जी, एडवोकेट आनंदन जी, माइकल दास जी, देवेंद्रन जी और हमारे state president dynamic dynamic leader Armstrong की धर्मपत्नी श्रीमती पोरकोड़ी जी, बेटी सावित्रीबाई और इस पंडाल में उपस्थित सभी लोगों का मैं तहे दिल से हार्दिक स्वागत, अभिनंदन और वंदन करता हूं।
நமது மத்தியிலே வந்திருக்கும் கோஆர்டினேட்டர் கோபிநாத் அவர்களையும் ஆனந்தன் அவர்களையும் மைக்கேல் தாஸ் அவர்களையும் இன்னும் மறைந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் பத்தினி மனைவியான திருமதி பொற்கொடி அவர்களையும் அருமை மகள் சாவித்ரிபாய் அவர்களையும் இங்கு குழுமியிருக்கும் பகுஜன் சொந்தங்கள் அனைவரையும் நான் இந்த சிரத்தாஞ்சலி நினைவாஞ்சலி நிகழ்ச்சிக்கு மனப்பூர்வமாக வரவேற்று உரையை துவங்குகின்றேன்.
आज इस श्रद्धांजलि कार्यक्रम में बड़े पैमाने पर उमड़े इस जन सैलाब को देख करके हमें कबीरदास जी की वो पंक्तियां याद आती हैं कि कबीरा जब हम पैदा हुए जग हंसे हम रोए, कबीरा जब हम पैदा हुए जग हंसे हम रोए, ऐसी करनी कर चलो हम हंसे जग रोए। आज जिस तरह से उनके इस कार्यक्रम में जनसैलाब उभरा है, उससे एक बात स्पष्ट हो गई है कि आर्मस्ट्रांग जी ने अपने कर्मों से, अपने कार्यों से इस जन सैलाब के लिए एक संदेश देने का काम किया है।
கனத்த இதயத்தோடும் கண்ணீர் நிறைந்த விழிகளோடும் இங்கே குழுமி இருக்கும் உங்களை காணும் பொழுது கபீர்தாஸ் என்ற ஒரு கவிஞனின் கவிதை தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. அவன் இப்படியாய் சொல்லுகிறான், கவியாக நான் இங்கே பிறந்த பொழுது உலகம் சிரித்தது, நான் அழுதேன். கவிஞனாக நான் இந்த பூமியில் பிறந்த பொழுது உலகம் சிரித்தது, நான் அழுதேன். மானுடர்களே, மகோன்னத காரியங்களை செய்துவிட்டு செல்லுங்கள். மானிடர்களே, மகோன்னத காரியங்களை செய்துவிட்டு செல்லுங்கள். இப்பொழுது நான் சிரிக்கின்றேன், உலகம் அழுகின்றது. நான் சிரிக்கின்றேன், உலகம் அழுகின்றது என்ற கவிதையின் வார்த்தைகளுக்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்று வரை ஈந்திருக்கிறார் என்பதை உங்கள் முன்பதாக குழுமியிருக்கும் ஒவ்வொருவரின் கண்களிலும் நான் காண்கின்றேன். அத்தகையதொரு தலைவராக அவர் விளங்கினார் என்பது பெருமைப்படுகிற விஷயமாயிருக்கின்றது.
ये शाश्वत सत्य है साथियों कि बहुत दुख होता है जब कोई व्यक्ति हमारे बीच से, हमारी जिंदगी से चला जाता है, और खासकर वो व्यक्ति जो आपके नजदीक हो, खासतौर से वो व्यक्ति जो आर्मस्ट्रांग जैसा महान मानवतावादी हो, तो निश्चित रूप से बहुत दुख होता है। लेकिन साथियों, परिवर्तन प्रकृति का शाश्वत नियम है, इसलिए हमें हर बात से सबक लेकर के, खासतौर से उनके अच्छे कार्यों से सबक लेकर के जिंदगी को आगे बढ़ाना चाहिए।
ஒரு மனிதனின் இழப்பென்பது, அதுவும் அண்ணனைப் போல இதயத்திற்கு அருகில் குடும்பத்தில் ஒருவராக விளங்கிய ஒரு நபரின் இழப்பென்பது ஈடு செய்ய இயலாததுதான். ஆனாலும் மாற்றம் என்பதே மாறாதது என்பதற்கு ஏற்ப அவரது இழப்பையும் ஈடு செய்யும் விதமாக நாம் நம் முன்னாக இருக்கும் காரியங்களை வெற்றி வாகை சூட வேண்டிய வழியில் முன்னெடுத்து செல்ல நடக்க வேண்டிய நில இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம்.
साथियों, मैंने अपने लगभग लगभग पैंतीस साल के राजनीतिक जीवन में आर्मस्ट्रांग जैसा जुझारू, समर्पित और डेडिकेटेड लीडर नहीं देखा।
எனதருமை சொந்தங்களே, ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டு கால எனது அரசியல் வாழ்க்கையில் நான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை போன்ற ஒரு தலைவரை காணவில்லை, இனியும் பார்க்க இயலாது.
उन्होंने अपने पूरे जीवन को फुले साहू ambedkar के आंदोलन को समर्पित करने का काम किया। न सिर्फ कार्यों बातों से बल्कि उन्होंने अपने कार्यों से ये करके दिखाने का काम किया। और जिस तरह से तमिलनाडु प्रदेश ही नहीं, तमिलनाडु प्रदेश से लगे हुए तमाम प्रदेशों से, कर्नाटका से, आंध्र प्रदेश से, तेलंगाना से, केरला से, महाराष्ट्र से जो ambedkar अनुयायी हैं, कांशीराम साहब के फॉलोवर हैं, वो आर्मस्ट्रांग से प्रेरित होकर के आज उनके श्रद्धांजलि कार्यक्रम में यहाँ पर उपस्थित हुए हैं।
அண்ணல் ambedkarஇன் வார்த்தைகளை, வரிகளை தனது வாழ்நாளில் படித்தவராக மட்டுமல்லாமல் அதை வாழ்க்கை கொள்கையாக கொண்டவராகவும் அவர் சொன்ன காரியங்களை செய்கிறவராகவும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விளங்கினார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தமிழகத்தின் மட்டுமல்ல, தமிழகத்தின் அண்டை மாநிலங்களான கர்நாடகாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் அண்ணல் ambedkarஇன் அவர்களின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களையும் தாதா சாஹிப் கான்சிராம் அவர்களின் வழிகளில் தங்களை நடப்பவர்களாக ஏற்றுக்கொண்டவர்களையும் அவர் ஒருங்கிணைத்தார். அத்தகைய மனம் படைத்த ஒவ்வொருவரும் அவரின் இழப்பில் வருந்துகிறார்கள், இதயபூர்வமான அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
आर्मस्ट्रांग जी से मेरा संबंध लगभग पंद्रह इयर्स से है और इन पंद्रह सालों में हमने आर्मस्ट्रांग जी को बहुत नजदीक से देखा है। उनका मन बहुत द्रवित मन था, गरीबों के लिए, शोषितों के लिए, महिलाओं के लिए, बच्चों के लिए उनके हृदय में अपार श्रद्धा थी।
கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக அவரோடு பழகி வந்து கொண்டிருக்கிறேன். அவரை மிகவும் அருகிலிருந்து பார்க்கும் வாய்ப்பு எனக்கு இருக்கிறது, இருந்தது. மிகவும் இரக்கம் கொண்ட இதயம் படைத்தவராக இருந்தார். ஏழைகள் மீதும் வறியவர்கள் மீதும் பாடுபடுகிறவர்கள் மீதும் உழைப்பாளிகளின் மீதும் கரிசனை கொண்டவராக அவர் இருந்தார். அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாததுதான்.
साथियों, उनके इसी समर्पण, इसी श्रद्धा भाव को ध्यान में रखते हुए हमें आज उनके इस श्रद्धांजलि कार्यक्रम के अवसर पर इस बात से सबक लेना है कि भाई आर्मस्ट्रांग जी क्या चाहते थे।
वो आखिर करना क्या चाहते थे? वो इस प्रदेश में, तमिलनाडु जैसे प्रदेश में वो चाहते थे कि बहुजन समाज पार्टी बाबा साहब के विचारों पे चल करके, जिस तरह से बाबा साहब ने वोट की ताकत का एहसास कराया, आप लोगों ने उनकी स्पीच को सुना होगा, उन्होंने इस बात को बताने का काम किया कि बाबा साहब ने बहुत संघर्ष करने के बाद हमें बराबर के वोट की ताकत दी है, हमें उस वोट की ताकत का इस्तेमाल करके पॉलिटिकल पावर की मास्टर की को अपने हाथ में लेना है।
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நம்முடைய இல்லாமல் போனாலும் அவரது கொண்ட கொள்கைகள் நம் முன்னே நிற்கின்றது. தன் வாழ்நாளெல்லாம் எதனை தனது கொள்கையாக கொண்டிருந்தாரோ, எந்த கொள்கைக்கென தன் இன்னுயிரை ஈந்தாரோ அதனை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அவரது உரையை தொடர்ந்து கேட்ட வண்ணமுமாய் இருக்கின்றீர்கள். அண்ணல் ambedkar அவர்கள் எத்தகைய பாடுகள் பட்டு நமக்கு வாக்குரிமையை பெற்றுத் தந்தார் என்பதை அவர் சொல்ல நீங்கள் கேட்டீர்கள். எனவே நண்பர்களே, பகுஜன் சொந்தங்களே, அந்த வாக்குரிமையை, உங்களது வாக்கை நீங்கள் சரியான வழியிலும் சரியான கொள்கைகளுக்காகவும் பயன்படுத்த வேண்டுமாய் அண்ணனின் கொள்கை வழி நின்று உங்களிடம் நான் கேட்கின்றேன்.
हमें आर्मस्ट्रांग जी से प्रेरणा लेनी चाहिए। वो एक बौद्ध धर्म अनुयायी थे, उन्होंने बौद्ध धर्म को आत्मसात करने का काम किया था। वो धम्म की शरण में आए, बुद्ध की शरण में आए, संघ की शरण में आए। ये बात सही है, उनकी हत्या बहुत ही निर्मम तरीके से की गई है, उसका बदला हमको लेना है। हमें किसी की हत्या करके बदला नहीं लेना है, बल्कि उनके बताए रास्ते पे चल करके हमें अपनी वोट की ताकत से तमिलनाडु प्रदेश में अपनी ताकत से अपनी सरकार बना करके बैलेंस ऑफ पावर ला करके हमें उन लोगों से बदला लेना है जिन पार्टियों की शरण में रहकर उन गुंडों माफियाओं ने हमारे पार्टी के नेता डायनामिक लीडर आर्मस्ट्रांग का मर्डर करने का काम किया है।
பழிக்கு பழி எடுப்பது என்பது சரியானதாய் இராது. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்பது நமது பாதையல்ல. புத்தர் பெருமானின் பௌத்த வழியில் சென்றவன் சென்றவனான நமது டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாதது என்றாலும் சட்டத்தின் வழியில் அவர்களுக்கு தண்டனை பெற நம்மாலான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, பெற்ற வாக்கை பயன்படுத்துவதன் மூலமாக இத்தகைய படுகொலைக்கு பாதகமானவர்களுக்கு எதிராக நாம் வாக்களிப்பதன் மூலமாக அவர் விரும்பிய மாற்றத்தை இனிவரும் தேர்தல்களில் நாம் பெற்றுத் தருவதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தையும் அண்ணன் கொண்ட கொள்கைக்கு ஒரு புதிய வழிமுறையையும் நாம் ஏற்படுத்த வேண்டும் என்கிற உத்வேகத்தை இதிலிருந்து நாம் பெற வேண்டும்.
साथियों, जिस दिन आर्मस्ट्रांग जी की अर्थी अंतिम संस्कार के लिए जाने वाली थी, बहुजन समाज पार्टी की राष्ट्रीय अध्यक्ष आबादी के हिसाब से इस देश के सबसे बड़े सूबे उत्तर प्रदेश की चार चार बार लोकप्रिय मुख्यमंत्री रही आदरणीय बहन जी यहां पर उपस्थित हुई और उन्होंने पूरे जन समुदाय के सामने, पूरे जन सैलाब के सामने इस प्रदेश की सरकार से ये डिमांड करने का, मांग करने का काम किया था कि अगर ये सरकार ईमानदार और निष्ठावान है तो सही मायने में आर्मस्ट्रांग के हत्यारों को सजा दिलाने का काम करे और सजा दिलाने के लिए उन्हें दूध का दूध और पानी का पानी करने के लिए उन्हें सीबीआई इंक्वायरी के लिए रिकमेंड करना चाहिए। अगर वो सीबीआई इंक्वायरी रिकमेंड करने का काम करते हैं तो बात समझ में आती है, अगर नहीं करते हैं तो इससे स्पष्ट मालूम होता है कि वो न्याय देने की केवल दिखावा करने का काम कर रहे हैं, सच्चाई में न्याय देने का काम नहीं कर रहे हैं।
அண்ணன் அவர்களின் இறுதி அஞ்சலிக்காக பஹன்ஜி மாயாவதி அவர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து இங்கு வந்திருந்தார்கள். அஞ்சலி செலுத்தும் முகமாக அவர் உரையாற்றும் பொழுது தனது உரையில் இந்த படுபாதக செயல்களுக்கு காரணமானவர்களுக்கான இந்த வழக்கை சிபிஐயின் வசம் ஒப்படைக்க வேண்டும் என ஆளும் அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் சிபிஐயின் வசம் ஒப்படைப்பார்களே ஆனால் அவர்களுக்கு இதில் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அர்த்தமாகிறது. எனவேதான் தண்ணீரை தண்ணீர் எனவும் பாலை பால் எனவும் தனித்தனியே பிரித்து அறியும்படியாக இந்த வழக்கை சிபிஐயின் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பஹன்ஜி மாயாவதி அவர்கள் வைத்து சென்றார்கள்.
अगर साथियों ये सरकार न्याय नहीं देती है तो मान्यवर कांशीराम साहब कहा करते थे कि आपके ऊपर अन्याय अत्याचार होंगे, आपकी बहन बेटियों की इज्जत लूटी जाएगी और तब तक ये अन्याय अत्याचार होंगे जब तक आप अपने वोट की ताकत से अपनी सरकार बनाने का काम नहीं करते हैं।
தாதா சாஹிப் கான்ஷிராம் அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை தான் வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். நீங்கள் உங்களது வாக்குகளை சரியான விதத்தில் பயன்படுத்தாதபடி இருப்பீர்களேயானால் நீங்கள் அடிமைப்பட்டவர்களாகவும் உங்களுக்கு எதிரான இத்தகைய வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்றுதான் அவர் எச்சரித்தார்.
साथियों, आर्मस्ट्रांग जी ने इस प्रदेश में न सिर्फ हजारों की संख्या में कार्यकर्ताओं, कैडर को तैयार करने का काम किया, बल्कि अपने परिवार में अपनी धर्मपत्नी और अपनी बेटी तक को उन्होंने इस मूवमेंट के लिए तैयार करने का काम किया है।
தலைவர் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்களை மட்டும் இந்த பகுஜன் சொந்தங்களாக்கவில்லை. அவரது அண்ணல் ambedkar அவர்களின் கொள்கைகளில் நடத்துகிறவர்களாக அவர் வழிநடத்தவில்லை. தனது மனைவியையும் அருமை மகளையும் இந்த இயக்கத்தின் கொள்கைகளின்படியே வளர்த்தெடுத்திருக்கிறார்.
इसीलिए साथियों, मैं आप लोगों से बहुत ज्यादा लंबी चौड़ी और बात ना करते हुए सिर्फ यही कहना चाहता हूं कि आर्मस्ट्रांग जी चाहते थे कि हमारे लोग अपने पैरों पर खड़े हों, अपने वोट की ताकत को समझें और मान्यवर कांशीराम साहब के दिए गए पावर स्लोगन को हमें आर्मस्ट्रांग जी ने तमिल में सिखाने का काम किया था कि एंगल बोटिल उंगल लाची नड़काड़ी नड़काड़ी। साथियों, हमें उस स्लोगन को, इस स्लोगन को आत्मसात करना है, इस स्लोगन को हकीकत में बदलना है, तभी सही मायने में अपने डायनामिक लीडर आर्मस्ट्रांग जी को सच्ची श्रद्धांजलि समर्पित करने का काम करेंगे।
எந்த கொள்கையில் அவர் முன்னின்று சென்றாரோ அதே கொள்கைகளில் நீங்களும் இருக்க வேண்டுமாய் உங்களில் கேட்டுக்கொள்கிறேன். நம் மக்கள் தங்கள் சொந்த கால்களில் நிற்பவர்களாகவும் தன்மானம் மிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதே தாதா சாஹிப் கான்ஷிராம் அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தான் கொண்ட கொள்கையை அவ்வாறே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் எடுத்துச் சென்றார். எனவே அவர் சொல்வது போலவே எங்கள் ஓட்டில் உங்கள் ஆட்சி நடக்காது, நடக்காது, எங்கள் ஓட்டில் உங்கள் ஆட்சி நடக்காது, நடக்காது என்பதை நீங்கள் கருத்தில் கொண்டு அவ்வாறு ஆட்சி மாற்றத்திற்காக உங்களது வாக்குகளை சரியான திசையில் செலுத்துவீர்களே என்பது செலுத்துவீர்கள் என்றால் மட்டுமே நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக அர்த்தமாகும் என்று கூறிக்கொள்கிறேன்.
इन्हीं शब्दों के साथ जिंदाबाद जिंदाबाद, आर्मस्ट्रांग जिंदाबाद, आर्मस्ट्रांग जिंदाबाद, जय भीम, जय भीम, जय भीम। धन्यवाद।
என்னுரையை நிறைவு செய்வதற்கு முன்பதாக புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்குக்கு புகழ் வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்குக்கு புகழ் வணக்கம், ஜெய் பீம், ஜெய் பாரத் என சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன்.